ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாய்க்கு ருசியாக நல்லா காரசாரமாக இறால் வச்சு பிரியாணி தான் செய்ய போகிறோம். குக்கரில் சாதம் ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் ஒன்று ஹீட் பண்ணிக்கிறேன். 4 ஸ்பூன் சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய், கூடவே 2 ஸ்பூன் நெய். இதை சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதும் பிரியாணி ஸ்பைசஸ் இது எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதும் நல்லா நீட்டு வாக்கில் வெட்டின 2 பச்சை மிளகாய், கூடவே 3 பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 200 கிராமுக்கு இருக்கும். இதை நல்லா நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வதங்கி வரணும். நல்லா செவக்க இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம கிட்டத்தட்ட அரை கிலோ அரிசிக்கானதான் நான் எல்லா அளவுகளையும் சொல்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை இல்லாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 100 கிராம் அளவுக்கு தக்காளி நீட்டு வாக்கில் வெட்டினது. 200 கிராம் வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா அதில் பாதி அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைவாக வதக்கி எடுக்கணும். அதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்க்க போகிற மசாலாவுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரிசிக்கு தகுந்த உப்பு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தக்காளியை நல்லா குழைவாக வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அதே அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கூடவே அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நெக்ஸ்ட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலா, புதினா, கொத்தமல்லி இதெல்லாமே நல்லா வதங்கி வரணும். மசாலாவும் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மூடி வச்சு நல்லா இது கொதிச்சு வரட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா பச்சை வாசனை இல்லாமல் மசாலா பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் இது கூட 1/2 kg அளவுக்கு இறால் நல்லா சுத்தம் பண்ணியிருக்கேன். மஞ்சள் உப்பு போட்டு சுத்தம் பண்ணி நடுவில் ஒரு குடல் மாதிரி இருக்கும், அதை வந்து கத்தியில் லைட்டாக கீறி விட்டு அந்த குடலை எடுத்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா கவிச்சு வாடை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வச்சுருங்க. நல்லா தண்ணி கசிஞ்சு இந்த அளவுக்கு வரணும். இறால் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இந்த வேக வச்சதுலேயே நல்லா வதங்கியிருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசி 1/2 kg அளவுக்கு நான் துக்குடி தான் எடுத்திருக்கேன். அதாவது முழு அரிசி இல்லாமல் அரை அரிசியாக இருக்கும் பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். அரை கிலோ அரிசியை ஒரு 3 டம்ளருக்கு வந்துச்சு. அதே டம்ளரில் ஒரு டம்ளருக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு கணக்குக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 1க்கு 1.25 சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்க்கறதுனால. பாத்திரத்தில் செய்ய போகிறீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அரிசி வச்சோம் அப்படின்னா தம் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா உதிரி உதிரியாக சாதம் நல்லாயிருக்கும்.
அரிசி தண்ணி சேர்த்த பிறகு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே விசில் தான் வைக்கணும். ஒரு விசில் வச்சோம் அப்படின்னா சாதம் பர்ஃபெக்டாக வெந்து வந்துடும். ஒரு விசில் விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மசாலா அடியில் தங்கி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஒரு சேர வந்துடும். குக்கரில் செய்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசி, 1.25 டம்ளர் தண்ணி, இந்த ரேஷியோ வச்சிங்க அப்படின்னா சாதம் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த இறால் பிரியாணி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.